யாழ்ப்பாணம் சாயுடை மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் இணுவில் மேற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி ஜெயரூபன் அவர்கள் 19-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சின்னத்தம்பி ராசமணி தம்பதிகளின் பாசமிகு சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற பஞ்சலிங்கம் புனிதவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயகுமாரி அவர்களின் அன்பு கணவரும், மதுராங்கி அவர்களின் பாசமிகு தந்தையும், ஹரிஹரன் அவர்களின் அன்பு மாமனாரும், ஜெயவதனா, ஜெயமணி, ஜெயகாந்தன், ஜெயந்தினி, ஜெயநந்தன், ஜெயஸ்வரூபி ஆகியோரின் அன்பு சகோதரனும், விக்னேஸ்வரன், மாலினி, ஷியாமலா, ஷாலினி, தயந்தினி, கணேசமூர்த்தி, தனபாலு, சுதா, சுரேஷ்குமார், குணவதி, கஜன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், ராஜேஸ்வரி, சின்னையா ஆகியோரின் அன்பு பராமகனும், வள்ளிப்பிள்ளை, மூத்த பிள்ளை ஆகியோரின் அன்பு மருமகனும், சுகுமாரன், ஜெயந்தினி தம்பதிகளின் பாசமிகு சம்பந்தியும், ரஞ்சினி தேவி, விக்னேஸ்வரன், நவீனச்சந்திரன், சிவேந்திரன், சுபாஸ்கரன் ஆகியோரின் அன்பு சகலனும், ஹரிசான், விதுஜனன், விதுஷன், நிரேகா, வர்ஷனா, அக்ஷயன், அகல்யன், மானுஷா, ஷானுஷா, பாதுஷா, யதுஷா, அபிநயா, ஆரபி, இலக்கியன் ஆகியோரின் பெரிய பந்தையும், சுபத்ரா, பிரியங்கன், சாரங்கன், சஞ்சயன், சங்கவி, துவாரகன், மேதுஷா, ஜஷ்மிதா, ஜருவ், யுத்மா, விதுன், அக்ஷயா, அபிநயா ஆகியோரின் அன்பு மாமனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகள் போன்ற விடயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழே உள்ள சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கிளிக் செய்யுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.